உலக வரலாற்றிலே இந்த ஒரு மனுஷன் செஞ்ச செயலை இனி யாராலையும் செய்ய முடியாது. 1940 ஒரு சின்ன பையன் கேங்கோட சேர்ந்து தெருவுல இருக்கிற பசங்க எல்லாம் அடிச்சு பம்பு கிழக்கிறான். ஒரு நாள் நாம தனியா இருக்கும்போது கும்பலா சேர்ந்து நமக்கு தண்ணி காட்டிட்டா என்ன பண்றதுன்னு நினைச்ச அந்த பையன் ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸ கத்துக்கிறான். எந்த அளவுக்குன்னா ஒரு நாளைக்கு 5000 புஷ்அப் எடுக்கிறது, ஒரு செகண்ட்ல 16 கிக் அடிக்கிறதுன்னு உடம்ப இரும்பு மாதிரி மாத்துறான் அந்த பையன். ஒரு நாள் தன்னோட ஃபைட் மூலியமா சினிமாக்கு வந்து எந்த ஒரு கேமராவாலையும் ரெக்கார்ட் பண்ண முடியாத அளவுக்கு ஃபாஸ்டா பஞ்சு கிக்கு கொடுத்ததை பார்த்து மொத்த உலகமும் மிரண்டு போயிருக்கு. 32 வயசான இந்த பையன் ஒரே ஒரு பஞ்சு கொடுத்தா போதும் எப்பேற்பட்ட மனுஷனும் 5 மீட்டர் தூரம் போய் விழுவாங்க. இப்பேற்பட்ட மனுஷன் பயப்பட்டது ஒரே ஒரு விஷயத்துக்கு தான். 10,000 வித்த தெரிஞ்ச ஒரு மனுஷனை பார்த்து பயப்பட மாட்டாரு. ஆனா ஒரே ஒரு வித்தைய 10,000 முறை பயிற்சி எடுத்தவனை பார்த்து பயப்படுவாரு இவரு. அம்மா யார் அந்த ஆள்னு கேட்டீங்கன்னா ஒரு காலத்துல அந்த மனுஷனை தெரியாத ஆளே கிடையாது. அந்த ஒரு ஆள் தான் ப்ரூஸ்லி.